Cook with Comali season 6ல் one of the கண்டஸ்டன்ஸாக கலந்துக்கிட்டு இருக்க சுந்தரி அக்கா அவங்களுடைய பயோகிராஃபி தான் இப்போ இந்த வீடியோ பார்க்க போகிறோம். சுந்தரி அக்கா அப்படின்னு சொன்னாவே நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவங்களுடைய மீன் குழம்பால் சென்னை மெரினாவே கலக்க வச்சவங்க தான் சுந்தரி அக்கா. சுந்தரி அக்கா கிட்டத்தட்ட 25 வருஷங்களாக சென்னை மெரினாவில் தள்ளுவண்டியில் மீன் கடை வச்சு நடத்திட்டு வர்றாங்க. இவங்க யார், இவங்க எப்படி இந்த கடையை ஆரம்பித்தாங்க, இவங்களை பற்றி தெரியாத சில சுவாரஸ்ய தகவல்களை இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். சுந்தரி அக்கா பாண்டிச்சேரி மீனவ குடும்பத்தை சேர்ந்தவங்க தான். இவங்க பிறந்தது வளர்ந்தது எல்லாமே பாண்டிச்சேரியில் தாங்க. சுந்தரி அக்கா 5 வயசாக இருக்கும்போதே அவங்க அப்பா இறந்துட்டாங்களாம். இவங்க ரொம்பவே கஷ்டப்பட்டு தான் வளர்ந்துருக்காங்க. அதாவது சுந்தரி அக்காவுக்கு 5 வயசாக இருக்கும்போதே வேலைக்கு போகலாம் ஆரம்பிச்சிட்டாங்களாம். 10 பைசா சம்பளத்துக்கெல்லாம் வேலைக்கு போயிருக்காங்களாம். அதாவது தன்னுடைய குடும்ப வறுமையின் காரணமாக தான் இவங்க வேலைக்கு போயிருக்காங்க. இவங்க வேலைக்கு போய் தான் இவங்க படிச்சிருக்காங்க. உங்களுக்கு நல்லாவே படிப்பு வருமா, ஆனால் இவங்களுக்கு என்கரேஜ் பண்ணுறதுக்கு ஆள் கிடைக்காம தான் இவங்க சரியாக படிக்கலையாங்க. சுந்தரி அக்காவை அவங்களுடைய பாட்டி அம்மாவும் தான் சிங்கிள் மதராக இருந்து வளர்த்துருக்காங்க. அவங்க பாட்டி இட்லி கடை வச்சு நடத்திட்டு வந்தாங்களாம். அவங்களுக்கு ஹெல்ப்பாக தான் சுந்தரி அக்காவும் வந்திருக்காங்க. சுந்தரி அக்காவோட சித்தி வீடு சென்னை திருவல்லிக்கேணியில் இருக்குது. அங்கே வந்து போகும்போது தான் தன்னுடைய கணவர் சேகரோட பழக்கம் ஏற்பட்டுருக்குது. அதாவது சுந்தரி அக்கா சேகர் என்பவரை காதலிச்சு பெற்றோர் சமூகத்தில் தான் திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. சுந்தரி அக்காவுக்கு தன் அப்பாட கிடைக்காத பாசமும் அன்பும் தன்னுடைய கணவர் சேகர்கிட்ட கிடைச்சிருக்கு. ஆமாங்க, சுந்தரி அக்காவுக்கு 2 பசங்க இருக்காங்க. ஆனால் இந்த பாசம் ரொம்ப நாள் நீடிக்கலைங்க. திருமணமாகி ஒரு சில வருடங்களேயே சுந்தரி அக்காவோட கணவர் இறந்து போயிட்டாரு. சுந்தரி அக்காவுடைய கணவர் இறந்த பிறகு தன்னுடைய 2 பசங்களையும் வச்சுக்கிட்டு ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்காங்க. அந்த சமயத்தில் இவங்களுக்கு கை கொடுத்தது இந்த தள்ளுவண்டி சாப்பாடு கடை தாங்க. ஆமாங்க, 20 வருஷத்துக்கு முன்னாடியே சுந்தரி அக்கா சிங்கிள் பெண்மணியாக சென்னை மெரினாவில் தள்ளுவண்டியில் சாப்பாடு கடை ஆரம்பிச்சிருக்காங்க. இவங்க வைக்கும் சூடான சுவையான குழம்புக்கிட்டு வாடிக்கையாளர் கூட்டம் அலைமோத ஆரம்பிச்சிச்சு. மெரினா பீச்சுன்றாலே சுந்தரி அக்காவோட மீன் குழம்பு கடை தாண்டி எல்லாரும் பேசுகிற அளவுக்கு உங்கள் கடையில் மீன் குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டாகவும் சுவையாக இருக்குங்க. சுந்தரி அக்காவுடைய கணவர் இறந்தாலும் தன்னுடைய கணவரோட நினைவாலே சுந்தரி அக்கா வாழ்ந்துட்டு வராங்க அப்படின்னு சொல்லணும். ஆமாங்க, அவங்களுடைய கணவருடைய இறந்த நாள் அன்னைக்கு தன்னுடைய ஹோட்டலில் ஃப்ரீ ஃபுட்லாம் கொடுத்துட்டு வர்றாங்க. சுந்தரி அக்கா காலைல 5 மணிக்கே எழுந்திரிச்சு போய் கடைக்கு தேவையான எல்லா ஜாமான்களும் பர்ச்சேஸ் பண்ணிடுவாங்களாம். மீனெல்லாம் வாங்கி வெட்டா கொடுத்துட்டு அவங்க கடைக்கு தேவையான ஜாமான் எல்லாத்தையுமே சுந்தரி அக்கா தான் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்து உங்கள் ஹோட்டலில் அவங்க கையால் தான் சாப்பாடு செய்வேன்ட்டு அவங்களே ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருந்தாங்க. சுந்தரி அக்காவுடைய ஹோட்டலில் தான் சென்னை சொர்ணமன் ஹோட்டலுடைய ஓனர் வந்து சாப்பிடுவாராம். அவர் சொல்லுவாராம், உங்களுக்கு நல்ல எதிர்காலம் இருக்குது, நீங்கள் பெரிய ஆளாக வருவீங்க பாருங்கன்னு சொல்லிக்கிட்டே இருந்தாராங்க. பசியோடு வரும் வாடிக்கையாளர்களை வயிறார சாப்பிட வச்சு மனசார பாராட்ட வச்ச பெருமை சுந்தரி அக்காவை சேரும். சுந்தரி அக்காவுடைய கடையில் தான் திரைப்பிரபலங்கள் பலரும் சாப்பிடுவாங்களாம். அதே மாதிரி ஆங்கர் டிடியும் சுந்தரி அக்கா கடையில் சாப்பிட்டு சுந்தரி அக்கா கைக்கு தங்க வலையை பண்ணி போகணும் அப்படின்னு சொல்லுவாங்களாம். அதே மாதிரி மறைந்த விஜய் சித்ரா அவங்களும் சுந்தரி அக்காவை ரொம்பவே பிடிக்குமா. மெரினாக்கு வந்தால் சுந்தரி அக்கா கடையில் தான் சாப்பிடுவாங்களாம். விஜய் சித்ராவுடைய இறப்பு சுந்தரி அக்காவுக்கு மிகப்பெரிய வலியையும் வேதனையும் கொடுத்துச்சுன்னு அவங்க ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருந்தாங்க.
கணவன் இல்லாமல் ரொம்பவே கஷ்டப்பட்ட சுந்தரி அக்கா தன்னுடைய ரெண்டு பசங்களையும் நல்லாவே படிக்க வச்சுருக்காங்க. தன்னுடைய 20 வருட உழைப்புக்கு இப்போ பலன் கிடச்சிருக்குங்க. சுந்தரி அக்கா தன்னுடைய மூத்த மகனை ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படிக்க வச்சுருக்காங்க. சின்ன பையனை மெரைன் இன்ஜினியரிங் படிக்க வச்சுருக்காங்க. சுந்தரி அக்கா திருவல்லிக்கேணியில் ஹைடெக் ரெஸ்டாரண்ட் இப்போ ஸ்டார்ட் பண்ணி கவனிச்சு வந்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ சுந்தரி அக்கா குக்கு வித் கோமாளி சீசன் 6ல் ஒன் ஆஃப் the கண்டஸ்டண்டாக கலந்துக்கிட்டு இருக்காங்க. இதற்கு முக்கிய காரணம் உங்களுடைய மகன்கள் தானா? அதாவது சுந்தரி அக்காவோட பசங்க நீ எங்களுக்காக உழைச்சது போதும், உன் திறமை இன்னும் வெளிச்சம் வரும்னு சொல்லி குக்கு வித் கோமாளி ஷோக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. குக்கு வித் கோமாளி நிகழ்ச்சியில் கலந்துக்கிற எல்லா போட்டியாளர்களும் புது புது டிஷ்லாம் செய்கிறாங்க. ஆனால் சுந்தரி அக்கா பாரம்பரியமான சமையலை செய்து கண்டிப்பாக இந்த நிகழ்ச்சியில் வெற்றி பெறுவாங்கன்னு எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு அவங்க பசங்க சொல்லியிருக்காங்க. சுந்தரி அக்கா வெள்ளித்திரையிலும் ஒரு திரைப்படத்தில் நடிச்சிருக்காங்க. ஆமாங்க, வெள்ளையக்கரன் திரைப்படத்தில் எஸ்கே அவர்களோடு சேர்ந்து ஒரு சிறிய கதாபாத்திரம் நடிச்சிருக்காங்க. நிறைய யூடியூபர்ஸ் வந்து சுந்தரி அக்காவோட கடையில் சாப்பிட்டு நிறைய ஃபுட் ரிவ்யூ பண்ணி வீடியோலாம் போட்டிருக்காங்க. தள்ளுவண்டியில் ஆரம்பித்த சுந்தரி அக்காவோட வாழ்க்கை ஹைடெக் ரெஸ்டாரண்ட்டு, யூடியூப் ப்ராப்ளம், இப்போ குக்கு வித் கோமாளியில் போட்டியாளருக்கெல்லாம் இறங்கி சின்ன திரை பிரபலமாக கலக்க ஆரம்பிச்சிருக்காங்க. நீங்கள் சுந்தரி அக்காவை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை எங்களுடைய கமெண்ட்ஸ்ல பண்ணுங்க. இந்த வீடியோ முடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம ரெட் ஆப்பிள் 2.6ல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.